களத்திர தோஷம் விளக்கம் தேவை.
களத்திர தோஷம்னா என்ன? இப்போ பொருத்தம் பார்க்க போவாங்க இல்லையா? அப்போ பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திரத்தின் அடிப்படையில் பொருத்தம் பார்ப்பாங்க. பத்துக்கு பன்னெண்டுக்கு பதிமூணுக்கு அப்படின்லாம் இருக்கும். வடநாட்டிலலாம் முப்பத்தி ஆறு பொருத்தம் பார்ப்பாங்க. ஈஸ்ட் இந்தியாலேயும் நார்த் இந்தியாலேயும் வெஸ்ட் இந்தியாவில் கூட அப்படி தான். குஜராத் பகுதியிலையும் சரி, யூபி பகுதியிலையும் சரி, பெங்கால் பகுதியிலையும் சரி, மூணு இடங்கள்லையும் வந்து முப்பத்தாறு விதமான பொருத்தங்களை பார்க்குறது உண்டு. அவ்வளோ இருக்குது. இப்போது நம்ம ஊரில் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பார்க்குறாங்க. பத்து பொருத்தங்களை பார்ப்பாங்க. அது மட்டுமே பொருந்திட்டதாக நினைக்கிறாங்க பொருத்தம் பார்க்குறது. இதுக்கப்புறமா என்னெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னா, பொருத்தம் பார்க்கும்போது தசா சந்திக்குதான்னு பார்ப்பாங்க. சுப தசையாக இருந்தாலும் பெண்ணுக்கும் பையனுக்கும் ஒரே தசை வாழ்க்கையில் வராமல் பார்த்துக்கணும். அதுதான் தசா சந்தி பொருத்தங்கிறது. ரெண்டாயிடுச்சு. மூணாவதாக கிரக தோஷம். ராகு, கேது, சூரியன், சனி, செவ்வாய், இந்த அஞ்சு கிரகங்கள் பாவ கிரகங்கள். இந்த அஞ்சு கிரகங்களால் ஏற்படுகிறது கிரக தோஷங்கள். இதில் வந்து செவ்வாயினால் ஏற்படுகிற தோஷங்களை செவ்வாய் தோஷம்னு சொல்லிடுவாங்க. ராகுனாலேயோ கேதுனாலேயோ ஏற்படுகிற தோஷங்களை நாகதோஷம்னு சொல்லிடுவாங்க. இதுதான் பார்க்க தெரியும். இதுவே நிறைய பேருக்கு சரியாக பார்க்க தெரியாதுன்னு கூட நான் தைரியமாக சொல்கிறேன். லக்னம், ராசி மற்றும் கலத்திர கிரகமான திருமண கிரகமான சுக்கிரன். கலத்திரன்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு தமிழில் திருமணம்னு பேர். கலத்திர கிரகமான சுக்கிரனுக்கு இந்த மூன்று வகையிலும் பார்க்கணும். ராசி, லக்னம் மற்றும் காரகம். இந்த மூன்று வகையிலும் கல்யாணத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன். இந்த மூன்றுக்குமே வந்து ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த இடங்களிலே பாவகிரகங்கள் இருந்தால் அது தோஷம். செவ்வாயால் ஏற்பட்டால் அது செவ்வாய் தோஷம். ராகு கேதுவால் ஏற்பட்டால் அது நாகதோஷம். இது மட்டும் இல்லாமல் சூரியனால் ஏற்படும், சனியினாலே ஏற்படும், இதுவும் தோஷம்தான். ஆனால் அதுக்கு பேர் கிடையாது. ஆக இதனால் மொத்தமாக இது கிரக தோஷம்னு சொல்லிடும். அடுத்ததாக வந்து விதி அமைப்புன்னு ஒன்று இருக்கும்.
இந்த விதி அமைப்பில் இவங்களோட திருமண விதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அதை வச்சு தான் நம்ம வந்து களத்திர தோஷத்தை முடிவு பண்ணுவோம். விதிங்கிறது ஏழாம் இடமான திருமண ஸ்தானத்தை பார்த்து சொல்ல போகிறோம். திருமண ஸ்தானங்கிறது ஏழாம் இடம். பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் இடம் வரக்கூடிய கணவர் ஸ்தானம், ஆணாக இருந்தாலும் ஏழாம் இடம் மனைவி ஸ்தானமாகும். இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான தோஷம். உதாரணத்துக்கு சூரியன் ஏழில் இருந்தால் அடங்கா கலத்திரம், துவி கலத்திரம்னு பேர். அதாவது அது கூட களத்திர தோஷம் தான். ரெண்டு முறை கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு உண்டுங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், சாஸ்திரத்தில் அப்படி இல்லை. துவி கலத்திரம்னு கன்ஃபார்மாக எழுதி வைக்கிறோம். துவி கலத்திரம், அடங்கா கலத்திரம், பொருந்தாத கலத்திரம்லாம் சொல்லுவாங்க. சனி பகவான் இருந்தாலும் அப்படி தான், துஷ்ட கலத்திரம்னு பேர். சனி பகவான் ஏழில் இருந்தாலும் துஷ்ட கலத்திரமாகும். ஆக இந்த ஏழாம் இடத்த பிறகு இந்த ரெண்டு பாவகிரகத்தை வச்சு சொல்கிற மாதிரி இன்னும் இருக்குது. ஒரு ஜாதகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு பூரண மறைவு ஸ்தானம்னு பேர். மூன்றாம் இடத்துக்கு அர்த்த மறைவு ஸ்தானம்னு பேர். அதாவது அர்த்தம்னா என்னன்னா பாதின்னு அர்த்தம், கொஞ்சோண்டு மறைவு ஸ்தானம். ஏழாம் அதிபதி மூணில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சொற்ப கலத்திரம்னு பேர். ஏழாம் அதிபதி மூன்றில் இருந்தாலும் சொற்ப கருத்தில் கலத்திரம், மூன்றாம் அதிபதி ஏழில் இருந்தாலும் சொற்ப கலத்திரம். அதாவது கொஞ்ச காலம்தான் அவங்க வாழ்வாங்க. கல்யாண வாழ்க்கைன்றது என்ன இருக்கும், கொஞ்சமாக இருக்கும்னு அர்த்தம். அவங்க நீண்ட காலம் வாழ்ந்தாலும் இவர் ஒரு ஊரில் அவங்க ஒரு ஊரில் இருக்கலாம், ஆனால் சேர்ந்து வாழறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அல்லது ஒரே வீட்டில் இருந்தாலும் அந்யோன்யமாக இல்லாமல் மூ அவங்க நாலில் ஒரு பங்கு தான் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு அர்த்தம், அந்யோன்யமாக இருப்பாங்கன்னு அர்த்தம். ஆக சொற்ப கலத்துறதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. நல்லா வாழ்ந்துக்கிட்டு சடனாக டிவோர்ஸ் ஆகி போயிடுவாங்க, காரணமே தெரியாது. கோர்ட்டில் போய் சொன்னால் கூட காரணம் சொல்லாமல் அவங்க வந்து திட்டு வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி மூன்றாம் இடத்துல ஏழாம் அதிபதி மூணுல இருந்து யாருக்காவது டிவோர்ஸுக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்கனாக்கா அவங்கள போய் கேட்பாங்க, ட வக்கீல், கவுன்சிலரு, ஜட்ஜி எல்லாம் என்னத்துக்கு போவாங்க. அவங்க சொல்லக்கூடிய காரணம்லாம் அவ்வளோ அற்பத்தனமாக இருக்கும், நியாயமே இல்லாத இருக்கும். பல பேருக்கு வந்து விவாகரத்து கேன்சல் ஆகிடும், தரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ வர்றது பார்த்துக்கிறீங்களா, அபூர்வமாக வரும் அந்த கேஸ், அபூர்வமாக இருக்கும். விவாகரத்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகிடும், இல்லைன்னா தர முடியாதுன்னு ஜட்ஜ்மெண்ட் ஆகிடும். அதெல்லாம் எதுக்குன்னா இந்த சொற்ப கலத்துறதுனால, கொஞ்ச காலம் அப்படின்னு கொஞ்சமாக இருக்குது அப்படிங்கிறதுனால. சில பேருக்கு காணாமல் போயிடுவாங்க கணவரில். அந்த காலத்தில் காணாமல் போயிடுவாங்க, இந்த காலத்தில் காணாமல் போக முடியாது. ஏன்னா ஆதார் கார்டு காலமாயிடுச்சுது, அவங்க எங்கே இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிடலான்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. இப்போ கணவரை காணாமல் போயிடுவாங்க, மனைவி காணாமல் போயிடுவா, இந்த மாதிரிலாம் நடக்கும். அதுக்கு பேர் மூன்றாம் இடத்துல ஏழாம் அதிபதி மூணுலேயோ மூணாம் இடம் ஏழுலேயோ இருந்தாக்கா இதெல்லாம் சொற்ப களத்திரம், கொஞ்சம் தான் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். கொஞ்சமான திருமண வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஆறாம் இடம் ஏழில் இருந்தாலும் அல்லது ஏழாம் இடம் ஆறில் இருந்தாலும், இது இருக்கணும்னு தான் அவசியம் இல்லை, பல வகையான தொடர்பு இருக்குது. ஒன்று ஒன்று சேர்றது, ஆறு ப்ளஸ் ஏழு முன்னாடி சொன்னது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, இந்த நாலு கிரகங்கள் நாலு அதிபதிகளில் யார் ஒருத்தர் இந்த திருமண ஸ்தானாதிபதியான களத்திர ஸ்தானாதிபதியான கிரகத்தோட அது எவ்வளோ எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியோட மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய கிரகங்கள் ஏதோ ஒன்றோட ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டாலும் அது பேர் களத்திர தோஷம். எப்படிலாம் தொடர்பு கொள்ளும்? இவர் அவர் வீட்டில் அவர் இவர் வீட்டில் இருந்தால் கூட அது தொடர்பு தான். ஒன்று ஒன்று சேர்ந்து இருந்தாலும் எந்த கட்டத்தில் சேர்ந்து இருந்தாலும் அதுவும் தொடர்பு தான். ஒன்று ஒன்று நேர நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அதுவும் தொடர்பு தான். அல்லது இந்த கிரகத்தோட நட்சத்திர சாரத்தில் அந்த கிரகமோ அந்த கிரகத்தோட நட்சத்திர சாரத்தில் இந்த கிரகமோ ஏதாவது ஒன்று இருந்தாலும் சாரம் அப்படி இருந்தாலும் அதுவும் தொடர்பு தான். ஆக மொத்தத்தில் இந்த மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதிகள் ஏழாம் அதிபதியோட நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பில் இருந்தால் அதுவும் திருமண தோஷம்தான், அதுவும் களத்திர தோஷம். ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தால், இப்போ சொற்ப களத்திரம் சொன்னால் மூணாம் இடத்தது, இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஏழில் இருந்தால் அல்லது ஏழாம் அதிபதி ஆறில் இருந்தால் அல்லது ஆறு ஏழு ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருந்தால் ஐம்பது சதவீத தோஷம் உண்டு. பாதி காலம் திருமண வாழ்க்கை கெடும்னு அர்த்தம். பாதி காலத்தில் போயிடும்னு அர்த்தம். ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் இறந்து போயிடலாம், பிரிஞ்சு போயிடலாம், டைவர்ஸ் ஆகிடலாம், எப்படி வேணாலும் ஆகலாம். அந்த மாதிரி இருந்தாலும் அதுவும் வந்து திருமண தோஷம்தான். பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி ஏழில் இருந்தாலும் ஏழாவது பன்னெண்டில் இருந்தாலும் அதுவுமே திருமண தோஷம்தான். அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது. முதல்ல சொன்ன பாருங்க, மூணில் இருந்தது அது சொற்ப கலத்திரன்னு. இப்போ இருபத்தஞ்சாம் இடம் இருபத்தஞ்சி பர்சன்ட் தோஷம் இல்லை, பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியோடு சேர்ந்து இருந்தாலும் பார்த்து இருந்தாலும் எப்படியோ தொடர்பு இருந்ததுன்னா அதனாலேயும் தோஷம் உண்டு. சில பேருக்கு ரெண்டுமே கூட இருக்கும், மூணு ஏழு ஏழு பன்னெண்டு இந்த மாதிரி ரெண்டு காரணமாக ரெண்டு காரணம் கூட அமைஞ்சிருக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா இதே அதையும் கூட்டுக்கணும், ஒரு நாற்பது பெர்சன்ட்டுக்கு மேலே தோஷமாக போயிடும். இந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியோட தொடர்பிலே இருந்தால், ஏதாவது ஒரு வகையிலே தொடர்பிலே இருந்தால் அதுவும் களத்திர தோஷம் எனப்படும், திருமண தோஷமாகும். அதனால் என்ன பலன் ஏற்படும் அப்படின்னா பிரிவு, மறைவு, அந்நிய தேச வாசம் இந்த மாதிரி இருக்கும். சதா காலம் வெளிநாட்டிலே வாழறது. எங்கள் வீட்டுக்கார் பதினஞ்சு வருஷமாக வெளிநாட்டிலே இருக்கிறாரு.
என் பொண்டாட்டி என் மாமியார் வீட்டிலேயே இருக்கிறாங்க, நான் தான் அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவேன். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. இது எல்லாமே தோஷம்தான். அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் டச் இருக்குது, ஒத்து போயிருக்கிறாங்க, இல்லைன்னு உறவில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட அதெல்லாம் பத்தாது, அதுவும் தோஷம்தான். ஆக ஆறாம் இடத்துக்கு ஐம்பது சதவீத தோஷமும் இருபத்தஞ்சி சதவீத தோஷம் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதினாலையும் சொற்ப தோஷம் வந்து மூன்றாம் இடத்தினாலையும் ஏற்படும். பலமான தோஷம் என்பது அஷ்டமாதிபதியான எட்டாம் வீட்டுக்கு அதிபதியோட ஏழாம் அதிபதி சேர்ந்தால், பார்த்தால் அல்லது வீடு மாறி இருந்தால், எட்டாம் அதிபதி ஏழில் வந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி எட்டில் வந்தாலும் சரி தோஷம்தான். இவனும் அவனும் சேர்ந்தாலும் சரி தோஷம்தான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் சரி தோஷம்தான். ரெண்டு பேரில் ஒருத்தர் இந்த சாரத்தில் அவனும் அவன் இந்த சாரத்தில் இவனும் இருந்தாலும் தோஷம்தான். இது வந்து பெரிய அளவில் தோஷம். இது நூறு சதவீத தோஷம்னு சொல்லக்கூடியது. இந்த தோஷத்துக்கும் பாதிப்பு உண்டு. கல்யாணம் ஆகாம ஆகாமல் போகலாம். பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கூட சரி கல்யாணம் ஆகலாம், தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். காலம் கடந்து தாமதமான திருமணமாக இருக்கலாம். முப்பத்தஞ்சு நாற்பதுன்னு சொல்லிட்டு கால திருமணம் கூட ஏற்படலாம் பன்னெண்டாம் இடத்தினால. ஏன்னா அது விரயஸ்தானனால காலத்தெல்லாம் விரயமாக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். அப்போது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய நாலு கிரகங்களோட தொடர்பில் இருந்தால் அது பேர் களத்திர தோஷம். இந்த தோஷத்தை தான் நிறைய பேருக்கு பார்க்க தெரியாமல் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வெறும் பொருத்தத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு செவ்வாய் தோஷம் நாகதோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு தோஷம்தான் இன்னொரு ஆளுக்கு தோஷம் இருக்கணும். ஒரு ஆளுக்கு செவ்வாய் தோஷம் அதே அளவில் இருக்கணும்னு இல்லை, ஆனால் இருக்கணும். ரெண்டு இல்லைன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் அதே மாதிரி அவங்களுக்கும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும். ஒன்று ராசிப்படி இருக்கணும், இல்லைன்னா லக்னப்படி இருக்கணும். ஏதாவது ஒரு தோஷம் இருந்தே தீர வேண்டும். நாகதோஷம் அதுவும் அப்படியே தான். ராகு கேதுனால் ஏற்படுகிற நாகதோஷம் ஒரு ஆளுக்கு இருந்தால் இன்னொரு ஆளுக்கு இருந்தே தீர வேண்டும். இது ரெண்டு தோஷமாகும். அப்புறமா இந்த ஏழாம் இடத்துல சூரியன் சனி போன்ற பாவகிரகத்தினால ஏற்படக்கூடிய தோஷம் கூட இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது மட்டும் இருந்தாலும் அதுவும் தோஷம்தான், அதுவும் இன்னொரு ஆளுக்கும் அப்படியே இருக்கணும் அப்படின்னு அர்த்தமாகுது. இப்போது எல்லா விதமான தோஷம் சொல்லியிருக்கிறேன். இதில் கவனிக்காமல் விடுறது. இப்போ நீங்கள் எல்லாம் பொருத்தெல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணேன், இது ஏன் நாங்கள் இவ்வளோ இதுவாக பெருசாக சொல்கிறோன்னா, டிவிலெல்லாம் நிறைய விவாகதங்களை பார்க்க முடியும். எல்லாம் பெருசாக தெரிஞ்ச ஜோசியர் மாதிரி எல்லாரும் வந்து உக்காந்துருப்பாங்க. இந்த பக்கம் ரொம்ப ஈஸியாக கேள்வி கேட்டுருவார். அதில் வந்து ஆங்கரிங் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க நீங்கன்னு கேட்டுருவாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, நாங்கள் ப பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம், முகூர்த்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம், ஜோசியரை கேட்டு தான் கல்யாணம் பண்ணோம், ஒன்றுக்கு மூணு ஜோசியர்கிட்ட கேட்டோம், எல்லாமே கரெக்டாக தான் இருந்ததுன்னு சொன்னாங்க, பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க, அப்போ கூட எங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, அப்போ கூட நாங்கள் பிரிஞ்சு போயிட்டோம், அல்லது இறந்து போயிட்டார், இந்த மாதிரி ஏதாவது கதை சொல்லுவாங்க, நீங்கள் கேட்பீங்க. இதுக்கு பதிலே இல்லை இந்த பக்கத்தில் இருக்கிற ஜோசியருங்க கிட்ட.
அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த களத்திர தோஷத்தை சரியாக பார்க்க தெரியாதது தான் காரணம். நாகதோஷம் பார்க்க தெரிஞ்சாங்க, செவ்வாய் தோஷம் பார்க்க தெரிஞ்சாங்க, இப்போ அப்புறம் நட்சத்திர பொருத்தம் பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த களத்திர தோஷம்னு சொல்லக்கூடிய திருமண தோஷத்தை பார்க்க தெரியாதது தான் காரணமாக இருக்கிறது. பொருத்தமே இல்லைன்னா கூட திருமணம் பண்ணலாங்க. ஆனால் களத்திர தோஷம் இருந்தவங்களுக்கு நீங்கள் என்ன பார்த்தாலும் கஷ்டமாக தான் இருக்கும். அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியாது. களத்திர தோஷத்தை அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியாது. இப்படிலாம் இருக்குது. சில பேருக்கு துவி கலத்திரம்னு இருக்கும். இப்போது ஏழாம் இடம் பதினொன்றுலேயோ பதினோராம் இடம் ஏழுலேயோ இருந்ததுன்னா ரெண்டு பேரில் ஒருத்தருக்காச்சும் ரெட்டை திருமணம் இருக்கும்னு அர்த்தம். ரெண்டு திருமணம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த திருமணத்துக்கான வழி இது என்ன பண்ணுறது, அந்த திருமணத்துக்கான பரிகாரம் என்ன பண்ணுறது? வெறும் கோயிலுக்கு போகிறது அது இதெல்லாம் பத்தாது. இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் அதுக்கெல்லாம் செல்லாது. இதை வந்து தாந்திரிகமாக தத்துவார்த்தமாக தான் பண்ணணும். எப்படி ஒரு ஆணுக்கு இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டிட்டு வெட்டி எறிஞ்சிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்க பாருங்கள், அதுதான். ஆனால் பெண்ணுக்கு இருந்தால் அது கூட பண்ண முடியாது. பெண்ணுக்கு இருந்தால் அதுவும் பண்ண முடியாது. ஒரு பொம்மை கல்யாணம் பண்ணால் தான் சரியாகும். நிஜமான கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் பண்ண முடியாது. அது மாதிரி பண்ணுறதுக்கு சட்டத்துலேயோ இதுலேயோ நம்ம சமூகத்துலேயோ இடம் கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் அந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடந்தது கூட எனக்கு தெரியும், இருக்குது. உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடந்தது கூட என்கிட்ட இது இருக்குது. ஒரு பணக்கார அமைப்பு பாம்பேயில் இருக்காங்க, பணக்காரங்களாக இருக்காங்க. பையன் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கார். அவங்களுக்கு இந்த மாதிரி களத்திர தோஷம் இருக்குது. எது பண்ணாலும் கல்யாணம் பண்ணாலும் அது இல்லை, எந்த பரிகாரம் பண்ணாலும் வேலை செய்ய மாட்டேங்குது. எல்லாம் பண்ணும்போது ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கிறார், இல்லைங்க இவங்களுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் தான் நிற்கும் நிலைக்கும், இல்லைன்னா அது மாதிரி பண்ண முடியாது, டம்மி கல்யாணம் ஒன்று பண்ணியே ஆகணுன்றாங்க. எங்கே போய் பண்ணுறதுன்னும் போது அதிர்ஷ்டம்ன்றது என்னென்னா, அவங்க வீட்டில் வேலை செய்கிறப்போ வேலைக்காரமாக இருக்காங்க, சமையல்காரமாக இருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கும் வயசாகிட்டு இருக்குது. அவங்களுக்குமே வந்து இந்த மாதிரி இருதார தோஷம் உண்டு. இருதார யோகம்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்தில். ரெண்டாவது கல்யாணம் தான் நிற்கும்னு இருக்குது. அவங்களுக்கும் வழி தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏழைக்கும் அந்த தோஷம் இருக்குது, பணக்காரனுக்கும் அந்த தோஷம் இருக்குது. இது ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால என்ன பண்ணாங்க, இந்த பொண்ணுக்கு கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன், அதுக்கு முன்னாடி ரகசிய கல்யாணம் ஒன்று பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டாங்க. வீட்லேயே வச்சு ஒரு ஐயரை கூப்பிட்டு வீட்லேயே வச்சு அந்த பொண்ணுக்கு ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு நாள் மட்டும் அந்த வீட்டில் வச்சுட்டு மறுநாள் பணத்தெல்லாம் கொடுத்துட்டு எல்லா க க தாலிகளெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு யாருக்கும் தெரியாமல் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இதுதான் உண்மையிலே ஒரு சம்பவத்தை அப்படியே நடத்தி காட்டுறது.
இந்த மாதிரியான பரிகாரம் மட்டும்தான் அது உண் நடந்த மாதிரி அர்த்தம். மீதியெல்லாம் வந்து அது சிலது பண்ணிக்க முடியாதுன்னு போது என்ன பண்ணுவாங்க, சில பேருக்கு கண்ட தோஷம் இருக்கும், கண்டம் கண்டம் இருக்கும், செத்து போவாங்கன்ற மாதிரி. அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஊரில் வந்து பாடை பாடி அம்மனோ என்னமோ ஒன்று இருக்கும். சில இடங்களில் பூமியில் போட்டு புதைச்சிட்டு டக்குன்னு எடுத்துருவாங்க, திரும்ப மறுஜன்மம் எடுத்த மாதிரி கணக்கு பண்ணிடுவாங்க. சில இடத்துல த இதெல்லாம் வந்து கோயிலில் எடுத்து போய் சா குழந்தையா இருக்கும்போது கோயிலில் கொடுத்துட்டு தவிட்டுக்கு குழந்தைய வாங்கிட்டு வருவாங்க. தவிட்டை கொடுத்துட்டு குழந்தைய வாங்கிட்டு தத்து எடுத்துகிட்டு வருவாங்க மாதிரி கணக்கு பண்ணிடுவாங்க. இதுதான் அந்த சம்பிரதாயம், சடங்கு சம்பிரதாயம் வந்து மேட்ச் ஆகணும், அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பாடையில் படுக்க வச்சு தூக்கிடுவாங்கங்க. செத்து போன மாதிரி பாவனை பண்ணி ஒரு சம்பவம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து குளிப்பாட்டி கொண்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த கண்டங்களை வந்து செத்து போன மாதிரி நடிக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி பண்ணி தான் அதை அந்த தோஷத்தை கழிப்பாங்க. அது மாதிரி தான் அந்த திருமண தோஷத்துக்கும் இந்த மாதிரி இருக்குது. அளவுக்கு அதிகமான இருதார தோஷமும் இருந்ததுனாக்கா இதை தான் பண்ணணும். இதை பண்ணி தான் சரி பண்ணிக்க முடியும். அதுதான் ஆகணும். இது மாதிரிலாம் இருக்கான்னா பொம்மை கல்யாணம் பண்ணுவாங்க. பொம்மைக்கு பொம்மையை ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த பொம்மைக்கு தாலி கட்டலாம். இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். இதெல்லாம் ஆண்களுக்கு சௌகரியமாக இருக்கும், பெண்களுக்கு அவ்வளோ சௌகரியமாக இருக்காது. அதுதான் பெரிய பிரச்சனை. பெண்கள் தாலி கட்டிக்கிறவங்க கட்ட மாட்டாங்க, க கட்ட மாட்டாங்க. அப்போ ஒரு வாழை மரத்தை வச்சுட்டு பெண்ணாக எடுத்து போய் கட்ட முடியுமா? கட்ட முடியாது. கோயிலில் வந்து பங்குனி உத்திர அன்னைக்கு எப்படி சாமிக்கெல்லாம் ஐயரை தாலி கட்டுறாங்களோ அந்த மாதிரி இந்த பொண்ணு சார்பாக ஐயர் தான் போய் வந்து வாழை மரத்துக்கு கட்டுவார். அது வந்து சரியாக வராது. அதெல்லாம் சாமி இல்லை, சாமி வந்து சிலையாயிடுச்சு, அதனால் ஒரு ஒரு ஐயர் பண்ணுறாரு. ஆனால் இங்கே உயிரோடு இருக்கும்போது இவங்க எப்படி பண்ண முடியும்? லாஜிக்கும் தப்பாக இருக்குது. லாஜிக் இடிக்கக்கூடாது. பெண்ணு தாலி கட்டிக்கிறவங்க, கட்டுறவங்க கிடையாது. அதனால் அந்த பரிகாரமும் அவங்களுக்கு சூட் ஆகாது, சரியாக வராது, பலன் தராது, பயன் தராது. அது வந்து அதை நம்பி பண்ணி கல்யாண வாழ்க்கையில் பெருசாக சாதிச்சிக்க முடியாதுன்னு அர்த்தமாக இருக்கிறது. ஆக இந்த மாதிரியான தோஷங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அது அதுக்கான முறைப்படி காரணங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அந்த தோஷன்றது பரிபூர்ணமாக சரியாகும். அப்போ தான் கல்யாண வாழ்க்கை நடத்த முடியும். சில பேருக்கு குடும்ப தோஷம் இருக்கும், சில பேருக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கும். ரொம்ப பெக்யூலராக இருக்கும். கல்யாணம் ஒன்றுக்கு ரெண்டு மூணு நடக்கலாங்க, ஆனால் குடும்பம் நடத்த முடியாமல் போயிடும்.
சில பேர் குடும்பம் நடத்தினே இருப்பாங்க, தாலி கட்டினா ஆகாது. கமலஹாசன் மாதிரி தாலி கட்டிட்டாருன்னா ஆகாது, அவருக்கு கல்யாணத்து மேலே இருக்கிற அபிப்பிராயமே அவருக்கு போயிடுச்சு. ஆனால் குடும்பம் நடத்த சொன்னாக்கா அவர் ஒன்றுக்கு மூணு பேர் கூட குடும்பம் நடத்திட்டார், நீண்ட காலம் நடத்திட்டார். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லாமல் பத்து வருஷம் பத்து வருஷன்ற மாதிரி பெரிய பெரிய வருஷங்களில் நீண்ட வருஷங்கள் வாழ அவர் வந்து குடும்பம் நடத்திட்டார். இன்னும் பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணாமல் சேர்த்து வச்சுக்கணவங்களோட கடைசி காலம் வரைக்கும் வாழ்க்கை துணையாகவே இருந்தவங்க அரசியல் தலைவர்களாக இருக்காங்க. நாகரிகம் கருதி அந்த தலைவர்களோட பேரை நான் சொல்லலை. ஆக குடும்ப தோஷமாக, திருமண தோஷமாக, இருதார தோஷமாக, இந்த மாதிரி தோஷங்களெல்லாம் சரியாக அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு பொருத்தம் பார்த்தா மட்டும்தான் அதெல்லாம் சரியாக வரும். இல்லைன்னா ஜோசியத்துக்கே கெட்ட பேர், ஜோசியர்களுக்கு கெட்ட பேர். டிவிக்காரங்கெல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு என்ன ஜோசியம் எல்லாம் தப்பு தப்பாக இருக்குன்னு அவநம்பிக்கை ஏற்படுத்தி விட்ருவாங்க. நன்றி, வணக்கம்.